உழவர் மாநாடு இவ்வளவு பெரிய மாநாடாக சீரும் சிறப்புமாக இந்த இடத்தில் நடந்து கொண்டிருப்பதற்கு நீங்கள் அத்தனை பேரும், இங்க வந்திருக்கக்கூடிய அத்தனை பேரும் உங்களுடைய பங்குகளை கொடுத்து இந்த இடத்தை சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற அனைவருக்கும் கோடான கோடி நன்றிகளை தெரிவிக்கும் அதே நேரத்தில் இன்னும் கொஞ்சம் ஒத்துழைப்பு கொடுத்தீங்கன்னா நமக்கு சரியாயிடும். கண்ணா, அந்த பகுதியில் இருக்கவங்க புரியுது கஷ்டம், காவல்துறையினருக்கும். ஏன்னா இங்க வந்து சொல்றாங்க, நம்மள மாதிரி 10 மடங்கு கூட்டம் திருவண்ணாமலை நகரத்திலே ஸ்தம்பித்துக் கொண்டிருக்கின்றது என்ற செய்தி இங்க வந்துகிட்டு இருக்குது. செய்தி சொல்ல உள்ள வருவதற்கு இங்க அரை மணி நேரம் ஆகுதான். அந்த இடத்துல லைவ் கட் ஆகுதா? அந்த பகுதியில் நீங்க எல்லாம் கொஞ்சம் ஒத்துழைப்பு கொடுங்க. அங்க பாருங்க கண்ணா, நீங்க எல்லாம் ஒத்துழைப்பு கொடுத்தீங்கன்னா நல்லா இருக்கும். கொஞ்சம் அந்த பக்கம் போங்க. அதே மாதிரி அந்த டவர்ல இருக்கிற அத்தனை தம்பிங்களும் இறங்குங்க. கண்ணா, நீ இறங்குறியா இல்லை என்ன பண்ணலாம்? நிறுத்திடலாமா? இப்பதான் ஐயா சொல்றாங்க, ஐயாவோட வார்த்தைக்கு கட்டுப்பட்டவர்கள் அத்தனை பேரும்னு மருத்துவர் ஐயா சொல்றாங்க. இறங்குங்க பார். இதுதான் ஐயாவுடைய தம்பிகள் என்பதற்கு முழு ஆதாரம். சொன்ன அடுத்த நிமிஷம் இறங்குனாங்க பார், அடுத்த நிமிஷம் இறங்கிட்டாங்க. இந்த கட்டுப்பாட்டுடன் இருக்கக்கூடிய ஒரே கட்சி பாட்டாளி மக்கள் கட்சி என்பதை இறங்கி முடிச்சிட்டாங்க பாருங்க.
உன்னுடைய பெயர் சுத்தமான பள்ளி பையன், சுத்தமான பள்ளி பையன் நானு.